எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் என் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பாண்டிச்சேரி என்று அழைக்கப்படும் pudhucherryயில் மிகவும் பிரபலமான அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலை பற்றி பார்க்க உள்ளோம். சித்தர்பூமி என்று அழைக்கப்படும் Pondyயில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். அத்தகைய சித்தர்களில் ஒருவரான தொல்லைக்காது சித்தரால் பிரதிஷ்டை செய்து வணங்கி வரப்பட்ட ஒரு கோவில்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயமாகும். இக்கோவிலானது pudhucherry பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கடற்கரையிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இக்கோவில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னதாக, அதாவது பிரெஞ்சுக்காரர்கள் இப்பகுதிக்கு வரும் முன்னதாக உருவானது என்று சொல்லப்படுகிறது. பிரெஞ்சுக்காரர்களுக்கு இந்த கோவில் பிடிக்காத காரணத்தால் இதனை அகற்ற எவ்வளவு வழியில் முயற்சித்தும் இறுதியில் தோல்வியை கண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது அவர்களும் வந்து சாமி தரிசனம் செய்வதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. மணல் குளத்து விநாயகர் என்ற பெயர் மருவி மணக்குள விநாயகர் என்ற வழக்க பெயராக உள்ளது. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் இந்தியாவிலேயே தங்கமுலாம் பூசப்பட்ட கூரை உள்ள ஒரே கோவில் என்ற பெருமைக்குரியது. அது மட்டுமல்லாமல் இங்கு தங்கத்தால் ஆன தேர் ஒன்றும் வெள்ளியால் ஆன தேர் ஒன்றும் உள்ளது. இந்த தங்கத்தகடு பதிக்கப்பட்ட தேரானது சுமார் ஏழரை கிலோ தங்கத்தால் ஆனது என்று சொல்லப்படுகிறது. இந்த தங்கத்தேரானது விஜயதசமி அன்று மட்டும் கோவிலுக்கு வெளிப்புறத்தில் வீதி உலா வரும் என்று சொல்கின்றனர். இக்கோவிலின் கருவறைக்கு கீழே பெரிய குழி உள்ளது என்றும் அதன் ஆழம் எவ்வளவு என யாருக்கும் தெரியாது என்றும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலான கோவிலில் விநாயகர் பிரம்மச்சாரியாக இருப்பார். ஆனால் இக்கோவிலில் சித்தி புத்தி ஆகிய இரு மனைவிகளோடு காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் சென்ற வருடம் வரை லட்சுமி என்ற யானை இருந்து வரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தது. சென்ற வருடம் திடீரென்று இருந்து இப்பகுதி மக்கள் பலருக்கும் பெரும் சோகத்தை அளித்தது. இக்கோவிலில் முக்தி அடைந்த தொல்லைக்காது சித்தர் எங்கிருந்து வந்தார், இக்கோவிலுக்கு எப்படி சம்பந்தம், எங்கே தங்கினார், என்னென்ன சித்துக்கள் செய்தார் போன்ற பல தகவல்களை சேகரித்து வைத்துள்ளேன். கால நேரம் இல்லாதால் மற்றொரு காணொலியில் பதிவிடுகிறேன். ஆனால் அதற்கு நீங்கள் உங்கள் விருப்பத்தினை குறைந்தது நூறு பேராவது கமெண்டில் தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் நீண்ட நேரம் செலவழிக்க காரணம் இக்கோவிலில் சுவர் மற்றும் மேற்கூரையில் வரையப்பட்டுள்ள அழகான வண்ண ஓவியங்களும் எண்ணற்ற சுதை சிற்பங்களும் துல்லியமான கலைநயத்தோடு அமைக்கப்பட்டதால் மீண்டும் மீண்டும் பார்த்து ரசிக்கும்படி உள்ளதே ஆகும். இக்கோவிலுக்கு வரும் பலரும் தொல்லைக்காது சித்தர் முன்பு சிறிது நேரம் தியானம் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். எனது தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆதரவும் அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பாண்டிச்சேரியை சுற்றியுள்ள கோயிலில் உலகத்திலேயே உயரமான இருபத்தேழு அடி உயர பஞ்சலோக சனீஸ்வர பகவான் கோவில் பற்றியும், அதே போன்று உலகத்திலேயே உயரமான முப்பத்தாறு அடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் பற்றியும், மிக உயரமான எழுபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள பாதாள பிரத்யங்கிரா கோவில் பற்றியும், கிருமம்பாக்கம் அருள்மிகு சாய்பாபா கோவில் பற்றியும் என்னுடைய தெய்வங்களை தேடி யூடியூப் சேனல் பதிவிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் பாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற மேலும் உங்களுக்கு பிடித்தமான ஆலயங்கள் பற்றி வலையொலியில் பதிவேற்றம் செய்ய எனக்கு தெரியப்படுத்துங்கள். தெய்வங்களை தேடி ஆலயங்கள் செல்வோம், ஆண்டவனின் அருளை பெறுவோம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.